அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பா வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம ஒன்பதாம் வகுப்பு தமிழ்லேருந்து முக்கியமான ஒரு ஐம்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, தென்னிந்திய மொழிகள் அனைத்தையும் இணைத்து தமிழியன் என்று பெயரிட்டவர் யார்? தென்னிந்திய மொழிகள் அனைத்தையும் இணைத்து தமிழியன் என பெயரிட்டவர் யார்னா ஹோக்கன். அடுத்த வினா, திராவிடம் என்ற சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார்? திராவிடம் என்ற சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார்? யார்னா குமரில பட்டர். மூன்றாவது வினா, திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார்? திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார்னா கால்டுவெல். நாலாவது வினா, உலக தாய்மொழி நாள் எப்பொழுதுனா பிப்ரவரி இருபத்தி ஒன்று. உலக தாய்மொழி நாள் வந்து பிப்ரவரி இருபத்தி ஒன்று. அடுத்த வினா, சந்து இலக்கியம் என அழைக்கப்படுவது எது? தூது. சந்து இலக்கியம் என அழைக்கப்படுவது தூது. ஆறாவது வினா, தமிழ் விடு தூதில் அமைந்துள்ள கன்னிகளின் எண்ணிக்கை எத்தனைனா இரநூத்தி அறுபத்தெட்டு கன்னிகள். அடுத்த வினா, இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை யார்? யார்னா சர் ஆர்தர் காட்டன். இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை சர் ஆர்தர் காட்டன். எட்டாவது வினா, மழை உழவுக்கு உதவுகிறது என்று கூறியவர் யார்னா மாங்குடி மருதனார். மழை உழவுக்கு உதவுகிறது என்று கூறியவர் மாங்குடி மருதனார். ஒன்பதாவது வினா, முல்லை பெரியார் அணையை கட்டியவர் யார்னா ஜான் பென்னி கியூக். முல்லை பெரியார் அணையை கட்டியவர் யார்னா ஜான் பென்னி கியூக். அடுத்த வினா, பட்டமரம் என்ற கவிதையை எழுதியவர் யார்னா தமிழொலி. பட்டமரம் என்ற கவிதையை எழுதியவர் தமிழொலி. பதினோராவது வினா, சேக்கிழாரின் இயற்பெயர் என்ன? அருண்மொழி தேவர். சேக்கிழாரோட இயற்பெயர் அருண்மொழி தேவர். அடுத்த வினா, மேதி என்பதன் பொருள் எருமை. அடுத்த வினா, புறநானூற்று பாடலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்னா ஜி போப். புறநானூற்று பாடலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி போப். பதினாலாவது வினா, தமிழர்களின் பண்பாட்டு கருவூலம் என அழைக்கப்படுவது எந்த நூல்னா புறநானூறு. தமிழர்களின் பண்பாட்டு கருவூலம் என அழைக்கப்படும் நூல் வந்து புறநானூறு. பதினைஞ்சாவது வினா, ஏறுதழுவல் பற்றி குறிப்பிடும் சிற்றிலக்கியம் எதுனா பள்ளு. ஏறுதழுவல் பற்றி குறிப்பிடும் சிற்றிலக்கியம் எது? பள்ளு. அடுத்த வினா, வசி என்பதன் பொருள் மலை. வசி என்பதன் பொருள் மலை. பதினேழாவது வினா, தண்டமிழ் ஆசான் என அழைக்கப்படுபவர் யார்? சீத்தலை சாத்தனார். தண்டமிழ் ஆசான் சீத்தலை சாத்தனார். பதினெட்டாவது வினா, திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யார்? தஞ்சை ஞானப்பிரகாசம். திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யார்னா தஞ்சை ஞானப்பிரகாசம். பத்தொன்பதாவது வினா, திருக்குறளில் கோடி என்ற சொல் எத்தனை இடங்களில் இடம்பெற்றுள்ளது? ஏழு இடங்களில். திருக்குறளில் கோடி என்ற சொல் ஏழு இடங்களில் இடம்பெற்றுள்ளது. இருபதாவது வினா, இணைய வணிகத்தை கண்டுபிடித்தவர் யார்னா மைக்கேல் ஆல்ட்ரிக். இணைய வணிகத்தை கண்டுபிடித்தவர் மைக்கேல் ஆல்ட்ரிக். இருபத்தோராவது வினா, கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்தவர் யார்? ஹாங் மாக்னஸ்கி. கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்தவர் யார்னா ஹாக் மாக்னஸ்கி.
ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எதுனா கள்ளிக்காட்டு இதிகாசம். ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் வந்து கள்ளிக்காட்டு இதிகாசம். இருபத்தி மூன்றாவது வினா, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக கூறப்படும் இலக்கண நூல் எது? தொல்காப்பியம். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக கூறப்படும் இலக்கண நூல் வந்து தொல்காப்பியம். அடுத்த வினா, தொல்காப்பியரின் ஆசிரியர் யார்? அகத்தியர். தொல்காப்பியரின் ஆசிரியர் அகத்தியர். அடுத்த வினா, விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் அமைந்துள்ள இடம்? திருவனந்தபுரம். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் அமைந்துள்ள இடம் எதுனா திருவனந்தபுரம். இருபத்தி ஆறாவது வினா, இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை யார்னா விக்ரம் சாராபாய். இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை யார்? விக்ரம் சாராபாய். இருபத்தி ஏழாவது வினா, தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் மசோதா தாக்கல் செய்து நாற்பத்தி ஏழில் நடைமுறைக்கு வரும். அடுத்த வினா, ஹண்டர் குழு முதன் முதலில் பெண் கல்விக்கு பரிந்துரை செய்த ஆண்டு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. ஹண்டர் குழு முதன் முதலில் பெண் கல்விக்கு பரிந்துரை செய்த ஆண்டு எதுனா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. இருபத்தொன்பதாவது வினா, இந்தியாவில் குழந்தையை பாதுகாப்போம் என்ற அமைப்பை நிறுவியவர் யார்? கைலாஷ் சத்யார்த்தி. இந்தியாவில் குழந்தையை பாதுகாப்போம் என்ற அமைப்பை நிறுவியவர் யார்? கைலாஷ் சத்யார்த்தி. முப்பதாவது வினா, குடும்ப விளக்கு என்ற நூலின் ஆசிரியர் யார்? பாரதிதாசன். குடும்ப விளக்கு பாரதிதாசன். முப்பத்தோராவது வினா, சிறுபஞ்ச மூலத்தை எழுதியவர் யார்? காரியாசான். சிறுபஞ்ச மூலத்தை எழுதியவர் காரியாசான். அடுத்த வினா, மகடு ஊ என்பதன் பொருள் என்ன? பெண். மகடு ஊ என்பதன் பொருள் பெண். அடுத்த வினா, சோசியல் ரிஃபார்மர் என்பதன் தமிழாக்கம் வந்து சமூக சீர்திருத்தவாதி. சோசியல் ரிஃபார்மர் என்பதன் தமிழாக்கம் வந்து சமூக சீர்திருத்தவாதி. அடுத்த வினா, சமண மதத்தினரின் கடவுள் எது? அருகன். சமண மதத்தினரின் கடவுள் வந்து அருகன். முப்பத்தஞ்சாவது வினா, ராவண காவியத்தை இயற்றியவர் யார்? புலவர் குழந்தை. ராவண காவியத்தை இயற்றியவர் புலவர் குழந்தை. முப்பத்தி ஆறாவது வினா, முருகு என்பதன் பொருள் என்ன? தேன், மனம், அழகு. முருகு என்பதன் பொருள் தேன், மனம், அழகு. முப்பத்தி ஏழாவது வினா, சூடி கொடுத்த சுடற்கொடி என அழைக்கப்பட்டவள் யாருன்னா ஆண்டாள். சூடி கொடுத்த சுடற்கொடி என அழைக்கப்பட்டவள் யாருன்னா ஆண்டாள். முப்பத்தெட்டாவது வினா, கேவ் டெம்பிள் என்பதன் தமிழாக்கம் என்ன? குடைவரை கோவில். கேவ் டெம்பிள் என்பதன் தமிழாக்கம் குடைவரை கோவில். அடுத்த வினா, டெல்லி நோக்கி செல்லுங்கள் என்று போர் முழக்கம் செய்தவர் யாருன்னா சுபாஷ் சந்திர போஸ். டெல்லி நோக்கி செல்லுங்கள் என்று போர் முழக்கம் செய்தவர் யாருன்னா சுபாஷ் சந்திர போஸ்.
அடுத்த வினா, சீவக சிந்தாமணியை இயற்றியவர் யார்? திருத்தக்க தேவர். சீவக சிந்தாமணி இயற்றியவர் திருத்தக்க தேவர். நாற்பத்தோராவது வினா, பகைவர் அஞ்சும் வேலை கொண்ட மன்னன் யார்னா சேரன். பகைவர் அஞ்சும் வேலை கொண்ட மன்னன் சேரன். நாற்பத்தி ரெண்டாவது வினா, வெறியி என்பதன் பொருள் என்ன? அஞ்சி. வெறியினா அஞ்சி என்பது பொருள். அடுத்த வினா, புரிசை என்பதன் பொருள் என்ன? மதில். புரிசை என்பதன் பொருள் மதில். நாற்பத்தி நாலாவது வினா, கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச் என்பதன் தமிழாக்கம் என்ன? பண்டமாற்று முறை. கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச் வந்து பண்டமாற்று முறை என்பது தமிழாக்கம். நாற்பத்தஞ்சாவது வினா, புதுக்கவிதையின் தந்தை யார்? ந. பிச்சமூர்த்தி. நாற்பத்தாறாவது வினா, அசை எத்தனை வகைப்படும்? அவை யாவை? அசை இரண்டு வகைப்படும். அவை நேரசை, நிறையசை. நாற்பத்தி ஏழாவது வினா, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கூறியவர் யார்? கணியன் பூங்குன்றனார். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கூறியவர் கணியன் பூங்குன்றனார். நாற்பத்தெட்டாவது வினா, வண்ணதாசனுக்கு சாகித்ய அகாடமி பரிசு பெற்று தந்த நூல் எது? ஒரு சிறு இசை என்ற நூலுக்கு சாகித்ய அகாடமி பரிசு வண்ணதாசனுக்கு கிடைச்சிருக்கும். அடுத்த வினா, கல்யாண்ஜியின் புனைப்பெயர் என்ன? வண்ணதாசன். கல்யாண்ஜியின் புனைப்பெயர் வண்ணதாசன். கடைசி வினா, குறுந்தொகையை பதிப்பித்தவர் யார்? சௌரி பெருமாள் அரங்கனார். குறுந்தொகையை பதிப்பித்தவர் சௌரி பெருமாள் அரங்கனார். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ஒன்பதாம் வகுப்பு தமிழ்லேருந்து முக்கியமான ஒரு ஐம்பது நாட்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.